சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
நார பயல வளைச்சு வளைச்சு குத்திருக்கானே.
சென்னையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
பாத்தியாடா, தலைவர் மழை ரெட் அலர்ட் நியூஸ் பார்த்தது எல்லா பக்கமும் ஃபோன் பண்ணி பேசுறாடா. நாளைக்கு சென்னை சிட்டி எடப்பாடியார் கையில தான் வரப்போகுது. நம்ம கட்சிக்காரங்களை திரட்டி மழை வெள்ளத்துல இருக்க எல்லா மக்களையும் காப்பாற்ற போறாரு.
The next day.
விட்றா வண்டியை சேலத்துக்கு.
டேய் என்னடா இது, ஐயா சேலத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. அடப்பாவி, நேற்று அவசர அவசரமா ஃபோன் பண்ணது மக்களை காப்பாத்துறதுக்கு இல்லடா, தன்னை தானே காப்பாத்திக்கிறது போல. அதான் எந்த ஊர்ல மழை இல்லைன்னு கேட்டு சொந்த ஊருக்கு தப்பிச்சு போயிட்டு இருக்காருடா.
இனியும் இவரை நம்பணும்னு வெய்யி, கடைசி வரை நமக்கும் மக்களுக்கும் கோவிந்தா தான்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.